சிவராத்திரி தினத்தில் சிவனின் திருநாமங்களையும் பெருமைகளையும் போற்றி வாழ்த்தி மலர் தூவி வழிபட வேண்டும். இந்த 108 போற்றி துதிகளை பக்தியுடன் ஒரு மனதாக சொல்லி வழிபட சிவனருள் கிட்டும். பாடி பாடி பரவவும் பணிந்து உவந்து போற்றவும் இதனால் பரமனருள் சிந்திப்பது உறுதி. ஒவ்வொரு துதியின் முன்னாலும் ஓம் சேர்த்து சொல்ல வேண்டும். இப்படி சொல்வதால் பலனுண்டு. ஒவ்வொரு போற்றி முடிந்ததும் வில்வத்தழையோ மலரோ இறைவனின் பாதங்களில் இட்டு அர்ச்சனை செய்வது போல் மனப்பூர்வமாக பாவிக்கவும். இதுவும் மானச பூஜையின் பகுதிதான். 108 போற்றிகள். ஓம் அம்மையே அப்பா போற்றி. ஓம் அளப்பிலா அருளே போற்றி. ஓம் அன்பெனும் மலையே போற்றி. ஓம் அடியார்கள் துணையே போற்றி. ஓம் அணுவினுள் அணுவே போற்றி. ஓம் அண்டங்கள் கடந்தாய் போற்றி. ஓம் அகரமே அறிவே போற்றி. ஓம் அறிந்திடும் மொழியே போற்றி. ஓம் அகத்தனே போற்றி போற்றி. ஓம் அலைகடல் விரிவே போற்றி. ஓம் அழகனாம் அமுதே போற்றி. ஓம் அரும்பிறை அணிந்தாய் போற்றி. ஓம் அவிரொளி சடையாய் போற்றி. ஓம் அகஞ்சுடர் விளக்கே போற்றி. ஓம் அகந்தை நோய் அழிப்பாய் போற்றி. ஓம் அருமறை முடிவே போற்றி. ஓம் அருந்தவர் நினைவே போற்றி. ஓம் அரஹரா போற்றி போற்றி. ஓம் ஆதியே அருளே போற்றி. ஓம் ஆலால கண்டா போற்றி. ஓம் ஆதாரப் பொருளே போற்றி. ஓம் ஆலமர் குருவே போற்றி. ஓம் ஆலவாயப்பா போற்றி. ஓம் ஆரூரின் தியாகா போற்றி. ஓம் ஆடிடும் கூத்தா போற்றி. ஓம் ஆடரவு அணியாய் போற்றி. ஓம் ஆற்றலே போற்றி போற்றி.
ஓம் இமையவர் உளத்தாய் போற்றி. ஓம் இருட்கரை மிடற்றாய் போற்றி. ஓம் இருவினை தவிர்ப்பாய் போற்றி. ஓம் இரக்கமே வடிவாய் போற்றி. ஓம் இனிய செந்தமிழே போற்றி. ஓம் இலக்கியச் செல்வா போற்றி. ஓம் இமயவள் பங்கா போற்றி. ஓம் இன்னல்கள் களைவாய் போற்றி. ஓம் இறைவனே போற்றி போற்றி. ஓம் இதயத்தே கனிவாய் போற்றி. ஓம் இனிமையே நிறைப்பாய் போற்றி. ஓம் இனியவர் மனத்தாய் போற்றி. ஓம் இடப வாகனத்தாய் போற்றி. ஓம் ஈடிலா பிரானி போற்றி. ஓம் ஈந்தருள் தேவே போற்றி. ஓம் ஈமத்தே குனிப்பாய் போற்றி. ஓம் ஈசான திரையே போற்றி. ஓம் ஈசனே போற்றி போற்றி. ஓம் உலகிதன் முதலே போற்றி. ஓம் உமையொரு பாகா போற்றி. ஓம் உள்ளளிர் சுடரே போற்றி. ஓம் உணவொடு நீரே போற்றி. ஓம் உடுக்கையின் ஒலியே போற்றி. ஓம் உடைகரித்தோலாய் போற்றி. ஓம் உரை கடந்தொளிர்வாய் போற்றி. ஓம் உருவொடும் அருவே போற்றி. ஓம் உடையனே போற்றி போற்றி. ஓம் ஊரெல்லாம் உவப்பாய் போற்றி. ஓம் ஊழினை விதிப்பாய் போற்றி. ஓம் ஊங்கார ஒலியே போற்றி. ஓம் ஊக்கமே உணர்வே போற்றி. ஓம் எல்லையின் எழிலே போற்றி. ஓம் எரிதவள் விழியாய் போற்றி. ஓம் எண்குண வடிவே போற்றி. ஓம் எருதேறும் ஈசா போற்றி. ஓம் எம்பிரான் போற்றி போற்றி. ஓம் ஏகநாயகனி போற்றி. ஓம் ஏதிலார் புகழே போற்றி. ஓம் ஏத்துவார் ஏத்தே போற்றி. ஓம் ஏர்முனை செவ்வா போற்றி. ஓம் ஏந்துகூர் மழுவாய் போற்றி. ஓம் ஏகம்பா இறைவா போற்றி. ஓம் ஏக்கமே களைவாய் போற்றி. ஓம் ஏற்றமே தருவாய் போற்றி. ஓம் ஏந்தலே போற்றி போற்றி. ஓம் ஐயனே அரணே போற்றி. ஓம் ஐம்பூத வடிவே போற்றி. ஓம் ஐம்புலன் அவிப்பாய் போற்றி. ஓம் ஐயங்கள் களைவாய் போற்றி. ஓம் ஒப்பிலா மணியே போற்றி. ஓம் ஒளியரு நுதலாய் போற்றி. ஓம் ஒள்ளிலை பாகா போற்றி. ஓம் ஒண்குலை காதா போற்றி. ஓம் ஒப்பிலாய் போற்றி போற்றி. ஓம் ஓதுவோர் உளத்தாய் போற்றி. ஓம் ஓதிடும் பொருளே போற்றி. ஓம் ஓய்விலா கூத்தா போற்றி. ஓம் ஓமென்னும் பொருளே போற்றி. ஓம் ஓசையின் ஒலியே போற்றி. ஓம் ஓர்மையின் உள்ளே போற்றி. ஓம் ஓது செந்தமிழே போற்றி. ஓம் ஓதிடும் பண்ணி போற்றி. ஓம் ஓய்விலாய் போற்றி போற்றி. ஓம் கரைதிகழ் கண்டா போற்றி. ஓம் காலனை கடிந்தாய் போற்றி. ஓம் காமனை எரித்தாய் போற்றி. ஓம் கந்தனை தந்தாய் போற்றி. ஓம் கங்கை வாழ் சடையாய் போற்றி. ஓம் கண்ணப்பர் முதலே போற்றி. ஓம் கண்கள் மூன்று உடையாய் போற்றி. ஓம் கருணை மா கடலே போற்றி. ஓம் கடவுளே போற்றி போற்றி. ஓம் சிவமெனும் பொருளே போற்றி. ஓம் செவ்வொளி வடிவே போற்றி. ஓம் தவநிலை முடிவே போற்றி. ஓம் தன்பதம் தருவாய் போற்றி. ஓம் பவமெலாம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் பரமெனும் பொருளே போற்றி. ஓம் புலியூரான் உளத்தாய் போற்றி. ஓம் புவி புரந்தருள்வாய் போற்றி. ஓம் புண்ணியா போற்றி போற்றி. போற்றி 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 போற்றி.